வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல்வலசை ரவுண்டனா இது. இந்த ரவுண்டனாக்கு அப்படியே பக்கத்தில் திருநகர் ஒரு சூப்பரான ரெசிடென்ஷியல் ஏரியா. இது கரெக்டாக ரவுண்டனால இருந்து நடந்து போகிற தூரத்தில் இருக்குது. இந்த திருநகர்லேயே ஒரு பத்து சென்ட் அப்ரூவல் பிளாட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. வடக்கு பார்த்த மனை, நல்ல பெரிய வீடாக போடுறதுக்கு ஒரு சூப்பரான மனை. இது ஐடி முக்கில் இருந்து குற்றாலம் போகிற மெயின் ரோடு. இந்த ரோட்டு மேலே இருக்குது இந்த திருநகர் லேஅவுட்டு. பழைய லேஅவுட்டு, அப்ரூவல் பிளாட்டு தான், பஞ்சாயத்து அப்ரூவலு. நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியா. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா திருநகர் அவ்வளோ டிமாண்டான ஏரியா. ஏன்னா ரோடுலேருந்து தண்ணியிலேருந்து எல்லா வசதியும் இருக்குது. திருநகர் சங்கம் இருக்குது. அதனால் சின்ன கம்ப்ளைண்ட் வந்தால் கூட நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணும்போது டக்குன்னு சரி பண்ணி கொடுத்துருவாங்க. திருநகர் நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியா. பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு, அவ்வளோ வீடுகள் இருக்குது ஃபுல்லாகவே. இங்கே சென்டே பத்து ரூபா, பன்னெண்டு ரூபா, பதினஞ்சு ரூபா அந்த மாதிரி போயிட்டுருக்கு. விசாரிச்சுக்கோங்க நீங்கள். இதில் ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸ்லேயே வந்துடும் பஞ்சாயத்து குடிநீர் வாட்ரு. இந்த லைன் ஃபுல்லாகவே இருக்குது. அதில் இருபத்தோரு அடி தெரு, எல்லாமே பெரிய பெரிய தெருக்கள். அது போக வீடும் பார்த்தீங்கன்னா திருநகரில் எல்லாமே பெரிய வீடாக தான் இருக்கும். அஞ்சு சென்ட், ஆறு சென்ட், எட்டு சென்ட், பத்து சென்ட் இப்படி பெரிய பெரிய வீடுகளாக இருக்கும். இந்த வீடுகளுக்கு மத்தியில் நடுஸில் ஒரு நல்ல பிளாட்டு, பெரிய பிளாட்டு, வடக்கு பார்த்த plot, north facing. Main road கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு மீட்டர் இல்லை இரநூத்தம்பது மீட்டர் வரும். கரெக்டாக எல்கை தான். நாற்பத்தி ஏழுக்கு தொண்ணூற்றி நாலு அப்படிங்கிற அளவில் இருக்குது. நாற்பத்தி ஏழு அடி ஃப்ரண்டேஜும் தொண்ணூற்றி நாலு நீளமும் இருக்குது. இதை பிரிக்க முடியாது, ஒரே வீடாக தான் கட்ட முடியும். பெருசாக இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல இடம். சுற்றி வீடுகள் தான் இருக்குது. மூணு நாலு பக்கம் வீடுகள் தான் இருக்குது. திருநகர் பொறுத்தளவு நல்ல ஒரு சேஃபான ஏரியா. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடுகள் இருக்குது. உங்களுக்கு பத்து பதிமூணு தெரு வரைக்கும் இருக்குது திருநகர்லேயே. திருநகரில் பிளாட்டுகள் டிமாண்டு தான். ஏன்னா பெரிய பிளாட் அப்படிங்கிறதுனால இருக்குது, இல்லைன்னா முடிஞ்சிருக்கும் இது. ஏன்னா மூணு சென்ட், நாலு சென்ட், அஞ்சு சென்ட் பிளாட்டுகள்லாம் அன்றைக்கி இல்லை இங்கே அந்த ஏரியாவில். ஏன்னா அந்த அளவுக்கு டிமாண்ட் ஆயிடுச்சு. அளவு கரெக்டாக இருக்குது. சர்வேரை வச்சு அளந்து கொடுத்துருவாங்க. திருநகரில் நம்மகிட்ட ஒரே ஒரு வீடு சேல்ஸுக்கு இருக்குது. அதனால் வீடு தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். மேல் பக்கம் காம்பவுண்டு, பின் பக்கம் வேலி, கீழ் பக்கம் ஒரு வீடு இருக்குது. அது போக பவுண்டரி லைன் வேலி போட்டு வச்சுருக்குறாங்க. நல்ல பெரிய மனை. ஒரு ஆறு சென்ட்லேருந்து பத்து சென்ட் வரைக்கும் மனை பார்க்குறீங்கன்னா அது இந்த மனை சூப்பராக செட் ஆகும். ஏன்னா ஒரு பெரிய வீடு, சுற்றி கார்டன் போட்டு ஒரு பெரிய வீடு கட்டுறதுக்கு ஒரு நல்ல இடம். மெயின் ரோட்டு பக்கத்தில், திருநகர் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வேல்ஸ் வித்யாலயா இருக்குது, ஆக்ஸ்போர்ட் இருக்குது, ஸ்பெக்ட்ரம் ஸ்கூல் இருக்குது, பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இருக்குது. தென்காசி கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டர் இல்லை ரெண்டரை கிலோமீட்டர் ஒரு மொத்தத்திலேயே ஒரு நல்ல மனை. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு ஒம்போதரை லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க நேரில் வாங்க, இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை கொடுக்கறனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.